என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் நம்ம துவாரகமாயிலையும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் ரெண்டு இடத்துல பிரார்த்தனை நடைபெறும். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகளை கீழே அனுப்பி வைங்க, வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க சாய்ராம். கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுவோம். கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அதே போல் வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி பாபாவோட பிறந்த நாளை நம்ம கொண்டாட போகிறோம். அந்த பிறந்த நாளை சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. நிறைய பேர் சாயனா நாங்கள் நேராக வர்றோம், எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். இன்றைக்கி ஒரு பதிவு. இந்த பதிவு சாய் சகோதரி என்னை கேட்டாங்க, அதுக்காக தான் இந்த பதிவே. சாய்னா வீட்டில் வந்து நம்ம என்னென்ன சாமி படம் வைக்கலாம், என்னென்ன சாமி படம் வைக்கக்கூடாதுன்னாங்க. சாமி படம் எல்லாமே சாமி தானே, எல்லா தெய்வங்களும் ஒன்று தானே. நமக்கு எந்த தெய்வ படத்தினாலும் வைக்கலாம்ல வீட்டில். ஆனாலும் நமக்கு முன்னோர்கள் சில படங்களை வீட்டில் வைக்கக்கூடாது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறேன் நான். நம்ம சாமி டெய்லி கும்பிடுவோம். நம்ம பார்க்கிற பொருள், நம்ம கடவுளை பார்க்கிற விதம், அது நம்ம மனசில் ஆழமாக பதியும் நமக்கு. அப்போ அந்த பொருள் ஆழமாக பதிய பதிய பாசிட்டிவான வைப்ரேஷன் நமக்கு வரணும். அப்படி தான் நம்ம சாமி படத்தையே வைக்கணும். அதுக்கு தான் நம்ம சாமி கும்பிட்றது. ஆனால் ஒரு சில சாமி படங்கள் வைக்கும்போது நமக்கு ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் வரும். நெகட்டிவ்னா இப்படி ஆயிடுவோமோன்ற எண்ணம் கூட வரலாம். அதனால தான் சில சாமி படங்கள் அந்த காலத்தில் தவிர்க்க சொன்னாங்க. அப்படி தவிர்க்க வேண்டிய வீட்டில் வைக்க வேணாம்னு கும்பிடலாம். ஆனால் வீட்டில் வச்சு கும்பிடும்போது நமக்கு அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் வந்துடுமோன்னு ஒரு பயத்தால் தான் இந்த படத்தை வைக்க வேணாம்னு சொல்லுவாங்க. அதில் ரொம்ப முக்கியமான படம் வீட்டில் வைக்காமல் கும்பிடுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா காளி. காளின்றது அந்த கையில் கழுத்தில் கத்தி, ஒரு தலையில் ஒரு தலை, ஒரு ஆக்ரோஷமான காளி படத்தை வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னுவாங்க. காரணம் என்னென்னா, அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு பயம் வரும். ஒரு குழந்தைய எடுத்து போய் பார்க்கும்போது பயம் வரும்ல. அந்த உக்கிரமான இருக்கிற காளியை நம்ம கும்பிடக்கூடாது. கும்பிடக்கூடாதுன்னா வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னுவாங்க. அதுக்கானவங்க இருக்கிறாங்க, அவங்க தான் அதை கும்பிடணுன்னுவாங்க. இது நான் சொல்லலை, அந்த காலத்தில் சொன்ன விஷயம். அது உண்மையும் கூட. அது உக்கிரமான தெய்வங்கள். அதே மாதிரி வாசலில் போய் நரசிம்மராக இருக்கிறார்ல, இப்போ நரசிம்மர் அந்த அவதாரம் எடுக்கும்போது இருக்கிற அந்த அதையும் வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த உக்கிரமாக இருக்கிற சாமிங்களை நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் நம்ம கோயிலுக்கு போய் கும்பிட்றது வேற, ஆனால் வீட்டில் நம்ம டெய்லி பார்க்கும்போது அதை வச்சிருக்க கூடாதுன்னுவாங்க. அது ரொம்ப முக்கியம். உக்கிரமான தெய்வங்கள் அதை நீங்கள் வச்சு கும்பிடக்கூடாது. அதேமாதிரி முருகர் படத்துலேயே 2 படத்தை வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே 2 படத்தை முருகரை விட 2 படம் இதை வச்சு வீட்டில் கும்பிடாதீங்கன்னு அந்த காலத்துலேயே சொல்லுவாங்க. அதுக்கு காரணமும் இருக்குது. பழனி மலையில் இருக்கிற ஆண்டி கோலம் முருகரை வீட்டில் வச்சு கும்பிடாதீங்க. அது கும்பிட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து அவர் ஆண்டியாக இருக்கிறார்ல, அதை பார்க்க பார்க்க நமக்கு அந்த எண்ணங்கள் தோணும், நாம ஆண்டி ஆகிடுவோமோ அந்த ஒரு எண்ணம் தோணும். முருகரை வந்து ஆண்டியாக இருக்கிற குளத்துல வச்சு கும்பிடக்கூடாது. கோமணம் கட்டின்னு பழனியில் நிற்கிறார்ல, அதை கண்டிப்பாக வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணம் நமக்கு அந்த வைப்ரேஷன் வரும்ன்றாங்க. அதுமாதிரி முருகர் 2 மனைவியாக இருக்கிறத வச்சு வீட்டில் கும்பிடாதீங்கன்னுவாங்க. 2 மனைவியாக 2 மனைவியோடு இருக்கிற மாதிரி வச்சு கும்பிடாதீங்க, அது குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கும்வாங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனையை உருவாக்கும்னு சொல்லுவாங்க. இது நான் சொல்லலை, இது எல்லாமே அந்த காலத்தில் சொன்னது. அது உண்மையாக கூட இருக்கும். ஒரு மனைவி போய் கும்பிட்றாங்க, தான் வீட்டுக்காருக்கு 2 பொண்டாட்டி வந்துடுவான், 2 மனைவி வந்துட்டா இந்த எண்ணம். இல்லை கணவர் போய் கும்பிட்றாரு, முருகர் மட்டும் 2 மனைவி வச்சிருக்கிறார், நமக்கு ஏதாவது இப்படின்னு எண்ணங்கள் தோணுன்றதுக்காக தான் அந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். முருகர் படத்தில் 2 படம், அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. ஆண்டி கோலத்தில் இருக்கிற 2 மனைவி இருக்கிற மாதிரி இருக்கிற படத்தை முருகரை சிங்கிளாக வச்சு கும்பிடலாம், தப்பு இல்லை. முருகரை சிங்கிளாக வச்சு கும்பிடலாம். அதுமாரி ராமரை கூட நம்ம தனியாக வச்சு கும்பிடக்கூடாதான். ராமர் இருக்கிறார்ல, அது தனியாக வச்சு கும்பிடக்கூடாது. சீதா லட்சுமி, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் அவரோடு சேர்ந்து இருக்கிற படத்தை வச்சு கும்பிடலாம். ராமரை எப்பயுமே தனியாக வச்சு கும்பிடக்கூடாது. ராமரை ஏன் தனியாக வச்சு கும்பிடக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. சீதா தேவியை பிரிஞ்சு இருந்தார்ல, அவர் கடத்தின்னு போயிட்டார்ல, ராவணன் கடத்தின்னு போயிட்டார். அப்போ தனிமையில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாரு. அந்த மாதிரி நீங்களும் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும் அவரை பார்த்து கும்பிடும் போதுன்னு சொல்லுவாங்க, ஒரு ஐதீகம். அந்த ஒரு விஷயத்தை அப்படி பண்ணக்கூடாதுன்னுவாங்க. அதுமாரி வீட்டில் பாம்பு மாதிரி வச்சிருக்கக்கூடாது. இப்போ கடவுள் முன்னாடி பாம்பு, பெரிய பாம்பு, 5 தலை பாம்பு பார்க்குற மாதிரி அந்த மாதிரி பாம்பு படங்களை ஒருத்தருக்கு நல்லா செட் ஆகிடும். அந்த பாம்பு படம் வச்சுக்கும் போது சிலருக்கு செட் ஆகும், சிலருக்கு செட்டே ஆகாது. கனவுகளில் பாம்பு வரலாம், பாம்புகள் வந்து கனவுல அடிக்கடி வரா மாதிரி இருக்கும். இவங்களுக்கெல்லாம் அந்த பாம்பு மாதிரி வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு படத்தில் இருக்கும். அதை நம்ம பார்க்க பார்க்க அந்த மனசுக்குள்ளே பாம்பு வரும். அதனால இந்த பாம்புகளோடு இருக்கிற படத்தை, கடவுள் பாம்புகளோடு இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த படத்தை வைக்கக்கூடாது. சிவன் படத்தை நம்ம சிவனை வந்து படமாக வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சார், உருவமாக கும்பிடக்கூடாது. இதையே சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பெரிய பெரிய அந்த காலத்தில் கட்டின எல்லா கோயிலும் பாருங்கள், சிவன் லிங்க வடிவில் இருப்பார். லிங்க வடிவில் இருக்கிறவர் தான் கும்பிடணும். அதுதான் சக்தி. சிவன்னாவே அந்த ஆதி அந்தம் சொல்லுவாங்கள்ல, இந்த பூமியோட ஆதியும் அந்தமும் அவர் தான். அவருக்கு உருவமே இல்லைன்னுவாங்க. அதனால தான் லிங்க வடிவத்தில் தான் சிவனை கும்பிடணும். நிறைய பேர் படம் போட்டு வரைகிறாங்க, அது பெரிய தப்பு. அது அதுக்கு ஏன்னா எங்கேயுமே அவருக்கு உருவம் இருக்காது. நீங்கள் ஆதி காலத்தில் எல்லா கோயிலும் போய் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் இருக்கிறவர் லிங்கமாக தான் இருப்பார். லிங்கத்தை வச்சு நம்ம கும்பிடலாம், தப்புலாம் இல்லை. ஆனால் சிவனை படமாக வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
உண்மையிலே படமாக வச்சு இப்போ ஏதோ வருது எல்லாருமே அந்த இந்த கோவையில் ஈசாவில் அந்த லிங்கத்தை கூட கும்பிட்றாங்க. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன், ஈசாவில் இருக்கிற அந்த லிங்கம் கட்டினதுனால தான் பெரிய பிரச்சனையிலே ஜக்கி இருப்பார் அவர். அந்த லிங்கம் வச்சிருக்கிறாங்கல்ல, லிங்கமாக இருந்ததை உள்ள பற்றி யாரும் எதுவும் பேசலை, அந்த பெரிய உருவத்தை தான் காட்டுவாங்க உங்களுக்கு. அவர் பெரிய பிரச்சனை எதுன்னு கேட்டால் அந்த அங்கே சிவன் உருவத்தை கொண்டு வந்தது தான் தப்பு. தமிழ்நாட்டில் எங்கேயுமே பாபாவுக்கு இந்த சிவனுக்கு அந்த உருவ அமைப்பு இருக்காது, லிங்கமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பண்பாடு வடநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து லிங்கம் தான் இருக்கும். நீங்கள் அவருக்கு உருவம் இருக்காது, நிறைய இடத்துல உருவமே இருக்காது. சிவனுக்கு இப்படி தான் இருப்பாருன்னு இப்போதான் இவங்க எல்லாருமே அந்த உருவத்தெல்லாம் கொண்டு வராங்க. எனவே சிவனை லிங்கமாக வச்சு கும்பிடலாம், தப்பு இல்லை. பொதுவாகவே வீட்டில் நம்ம எந்த மாதிரி படத்தைனா அமைதியாக இருக்கிற சாந்தமாக இருக்கிற முகம். அதேமாதிரி லக்ஷ்மி நிற்கிற மாதிரி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி தேவி தாமரை பூவில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கணும், இல்லை சரஸ்வதினு வீணை வாசிக்கணும் உட்காந்துருக்கணும். ஏன் லக்ஷ்மி நிற்கிற மாதிரி நிற்கிற மாதிரி காட்சியில் கும்பிடக்கூடாதுன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற செல்வம் எப்போ வேணாலும் போயிடும். ஏன்னா லக்ஷ்மி போயிடுவாங்கன்றதுனால லக்ஷ்மியை நிற்கிற மாதிரி இருக்கிற உருவத்தோடு கும்பிடக்கூடாது. அதேமாதிரி உடஞ்ச படம், இப்போ கண்ணாடி படம் உடஞ்சிருக்கு, இல்லை பாபா சிலை சின்னது உடஞ்சிருக்குன்னா அதை கண்டிப்பாக வீட்டில் வச்சிருக்கக்கூடாது. அதுக்கும் ஒரு காரணம் தான். எங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, பாபா உடஞ்சா நம்ம குழந்தை நம்ம பிறந்தா ஊனமுற்ற குழந்தைய எடுத்து போய் கொடுத்துருவோம். அது அப்படி அல்ல விஷயம். அந்த வலி வேதனை இருந்துனே இருக்கும். ஒரு ஊனமுற்ற குழந்தை நமக்கு பிறந்தாலும் அது என்னதான் பண்ணாலும் அந்த குழந்தைய பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு வலி வேதனையோடு இருக்கும்ல. அது அதே மாதிரி தான் இந்த மாதிரி உடஞ்ச சிலைகள் இல்லைன்னா கண்ணாடி படம் இப்படிலாம் இருந்தால் எடுத்து போயிட்டு நீர்நிலைகளில் இல்லை மரத்துக்கு கீழே வச்சுட்டு வரலாம். மற்ற இடத்துல அதை வச்சு கும்பிட வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். நம்ம எந்த மாதிரி சிலையை கும்பிடலாம் சாய்ராம்? சாந்தமான ரூபம். உண்மையிலே விநாயகர் வைக்கலாம், நீங்கள் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுமாதிரி பெருமாளை வச்சு கும்பிடலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. சாந்தமான ரூபத்தில் முருகரை நீங்கள் அழகாக அலங்கார முருகராக வைக்கலாம். அதுமாதிரி நம்ம அம்மன்கள், நான் எந்த அம்மன் வேணாலும் வச்சு கும்பிடலாம், எல்லாம் சாந்த சுரூபமாக இருக்கிற அம்மன்கள். அதேமாதிரி குருமார்களோட படத்தை வச்சு சத்தியமாக கும்பிடலாம். ஏன்னா குருமார்களுக்கு எந்த படமே, நம்மளுடைய குரு சத்குரு, அது மாதிரி உங்களுக்கு எந்த குரு இருக்காரோ அவரோட படங்களை வச்சு கும்பிடலாம், தவறல்ல. ஏன்னா குருக்களுக்கு எந்த ஒரு ஐதீகமும் இல்லை. ஏன்னா அவங்க நம்ம வழிகாட்டி குரு. இப்படி நமக்கு எந்த குரு வேணாலும் வச்சு நம்ம கும்பிடலாம், அதுக்கு எந்த தவறுமே இல்லை. நான் எனக்கு பிடிச்ச ஒரு சத்குரு, அதனால நான் இவரை வச்சு கும்பிட்றேன். குருமார்களை வச்சு எந்த விதத்தில் வேணாலும் கும்பிடலாம், அதுக்கு எந்த தடையுமே இல்லை. நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றோன்னா நிறைய சாமி படத்தை மாட்டாமல், நான் ஓப்பனாகவே சொல்லுவேன், நிறைய படத்தை போட்டு கொச்ச கொச்சன்னு மாற்றாமல் ஒரு 2 அதிகபட்சம் 3 படம் தான் செய்யலாம், அதுக்கு மேலே வேண்டாம். 2 படம் இல்லை 3 படம், அதிகபட்சமாக நான் சொல்கிறது 3. ஒரு பெரிய படமாக இருந்தால் இன்னும் நல்லது நமக்கு. ஏன்னா நம்முடைய கவனங்கள் ஒரு கடவுள் மேலேயே இருக்கும். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாபா தான் இருப்பார். ஏன்னா எங்கே சுற்றினாலும் பாபா தான் இருப்பார். காரணம் என்ன, என்னுடைய கவனம் முழுவதும் பாபா மேலே மட்டும்தான் இருக்கும். நமக்கு பிடிச்ச தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் ஒரு படம், அதுக்கப்புறமா நம்ம குருமார் படம் பக்கத்தில் வச்சுக்கலாம்.
அப்படி நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்களேன், ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். எல்லா படம் ஒரு கோயிலுக்கு போக ஒரு படம் வாங்கிறது, இன்னொரு கோயிலுக்கு போய் இன்னொரு படம் வாங்கிறது, இன்னொரு கோயிலுக்கு போய் அந்த படம் வாங்கிறோம். எல்லா படத்தையும் வீட்டில் ஒப்பிட்டு சரியாக கவனிக்க முடியாது, துடைக்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய படம் சேர்க்காம உங்களுக்கு என்ன படம் பிடிக்குமோ அதை கொஞ்சம் பெருசாக போட்டு கும்பிடுங்க. கண்டிப்பாக கடவுள் நம்ம கூட இருப்பார். இப்படி சில படங்களை தவிர்த்துட்டா ரொம்ப நல்லது. எல்லாத்துலேயும் அதுலேயும் தெய்வம் இருக்கும், ஆனால் நம்ம மனசு ஏற்றுக்காது. அதுக்காக தான் சொல்ல வரோம். அந்த காலத்தில் சொன்னதுக்கு இதுதான் காரணமாக இருக்கும். மற்றபடி அந்த ஒரு சிலை வச்சு கும்பிட்றதுனாலே இல்லை அப்படி கும்பிட்றதுனால நமக்கு எந்த பாதிப்பெல்லாம் வந்துடாது. ஆனால் மனசுக்குள் நம்மை அறியாமலே ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள் உருவாவதற்கு அந்த படங்கள் ஒரு காரணமாக இருக்குமே என்பதனால தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த சகோதரிக்கு நான் இதை தான் சொன்னேன். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு கருத்து இருக்குது சாய்ராம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இல்லை நீங்கள் சொன்னது தவறுனாலும் தயவு செஞ்சு சொல்லி அனுப்புங்க. ஏன்னா எல்லாம் தெரிஞ்செல்லாம் யாரும் இங்கே உட்கார முடியாது. நான் கற்றது கையளவு, கல்லாதது இந்த உலகளவு. எனவே நீங்கள் சொன்னதில் இதில் மாறுபடுது சாய்ராம், நான் கண்டிப்பாக ஏற்றுப்பேன். அதை நான் திருத்திக்கவும் முயற்சி செய்வேன் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். இன்றைக்கி இந்த கருத்தை அப்பா உங்கள் முன்னாடி சொன்னது சொல்ல வச்சதற்காக அப்பாவுக்கு நன்றி. நாளைக்கு நான் மீண்டும் சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.